Hi hello friends, welcome to Aarur Devi's Kitchen. வாங்க இன்றைக்கி வீடியோ என்னங்கிறத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், நான் பூஜை அறையில் உள்ள சாமி படம்லாம் எடுத்து அந்த மணியெல்லாம் எடுத்து கழுவி காய வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வந்து ஹால் தான் க்ளீன் பண்ண போகிறேன். ஹால், பூஜை அறை இதெல்லாம் இது மட்டும் தான் இருக்குது எனக்கு. பாக்கி எல்லாமே க்ளீன் பண்ணிட்டேன் ஓரளவுக்கு. வாங்க எப்படி இருக்குங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஹாலில் வந்து வேலை பார்க்கறதுக்கு ரெடி ஆயாச்சு. பார்த்திங்கன்னா இன்றைக்கி தான் ஹால் சுத்தம் பண்ண போகிறேன். பாருங்கள், ஜன்னல்லாம் திறந்து வச்சுருக்கேன். இனிமேல் தான் ஒட்டடை அடிக்கணும். டிவிலாம் பார்த்திங்கன்னா எடுத்து தொடச்சிட்டு கொண்டு போய் ரூமில் வச்சுட்டேன். அப்படி இங்கே வாங்க பாருங்கள், நம்மளுடைய பூஜை அறை. இங்கேருந்து சாமி படம் எல்லாமே எடுத்து க்ளீன் பண்ணி அங்கே கொண்டு போய் ரூமில் தான் வச்சுருக்குறோம். பொங்கல் வேலைங்கிறது சும்மாவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவே நினச்சாலே பயமாக தான் இருக்குது. ஓரளவுக்கு முடிச்சிட்டேன். இந்த ஹால் மட்டும் க்ளீன் பண்ணிட்டேன்னா எனக்கு எல்லாமே கம்ப்ளீட் ஆகிடும். இங்கே தான் எடுத்து தான் வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே நல்லா தொடச்சி பார்த்திங்கன்னா அதில் வந்து சூடம், பன்னீர் இதெல்லாம் தண்ணியில் கலந்து நல்லா அந்த தண்ணியை வச்சு நல்லா தொடச்சி சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இனிமேல் நான் ஃபுல்லாக வந்து ஹாலு, ஒரு பூஜை அறை எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு திரும்ப நான் எடுத்து வைக்கணும். எல்லாமே நான் அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு நான் ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இந்த வேலை தான். என்னால் வந்து க்ளீனிங் வீடியோ எடுக்க முடியல, ஸோ ரொம்ப ரொம்ப சாரி. இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. கிச்சனில் பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லாமே எடுத்து திங்ஸ் வச்சுட்டு நான் கொஞ்சம் கொஞ்சம் அங்கங்கே இருக்குது. பூஜை ஜாமான்லாம் எடுத்து வச்சுருக்கேன், இனிமேல் தான் தேய்க்கணும். நான் எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்புறம் வீடியோ எடுத்து போடுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களாம் பொங்கல் வேலை முடிச்சிட்டிங்களாங்கிறத எனக்கு சொல்லுங்கள். மீண்டும் ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.